Bigg Boss ஆர்த்தியை அவருடைய கணவர் டைவர்ஸ் பண்ணிட்டாராம். ஆர்த்தியோட அப்பா அவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டாங்களாம். அட ஆமாங்க, இப்படிதான் உண்மையிலே ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்க அவங்களுக்கு போன் பண்ணி பேட்டி கேட்க முயன்றிருக்காங்க. அப்போ ஆர்த்தி தான் இப்படி சொல்லியிருக்காங்களாம். ஆர்த்தியை அப்பா வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, கணவர் டைவர்ஸ் பண்ணிட்டாருன்னு எழுதுங்க, அப்பந்தானே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். உண்மையை எழுதுனா யாரும் படிக்க மாட்டாங்க, பொய்யையே எழுதுங்கன்னு ஏக வசனத்துல பேசியிருக்காங்க. மேலும் பேசினவங்க, என்னுடைய கேரக்டரை பிக் பாஸ்ல பாத்திருப்பீங்க, எனக்கு நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியாது, நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய வெயிட் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, இனிதான் நான் போய் பார்க்கணும், வீட்டுல வேலை செய்ய மாட்டேன், அப்படி செஞ்சா ஏற்கனவே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுடைய வேலை போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்த்தி. தன்னை பத்தி ரொம்ப மோசமா வெளியில பேசிக்கிறாங்கிறத கேள்விப்பட்ட ஆர்த்தி கடுப்பாகி என்னுடைய கணவர் டைவர்ஸ் பண்ணிட்டாரு, அப்பா வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு எழுதிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.